வணக்கம் உறவுகளே. இப்போ ஒரு குடும்பத்தில் அப்பா, அம்மா, மகன், மகள் எல்லா பேரும் இருக்காங்க. அப்பாவுக்கு ரொம்ப முடியலை. அவரால் வேலைக்கு போய் காசு பணம் சம்பாதிக்க முடியலை. அவருக்கு ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்தை வச்சு மகன்கிட்ட கேட்குறாரு, எப்பா எனக்கு முடியலை, எனக்கு சாப்பாட்டுக்கு செலவுக்கு காசு கொடு அப்படின்னு. மகன் வந்து தரமாட்டுறான், மக தரமாட்டேங்குது. அப்படின்னு என்ன செய்யலாம்னா, உங்களுடைய பேரில் வீட்டு பத்திரம் இருந்தால் அந்த பத்திரத்தை கொண்டு போய் பேங்கில் கொண்டு போய் அடகு வச்சு, இந்த மாதிரி எனக்கு மாதம் ஒரு இருபதாயிரம் செலவுக்கு தேவைப்படுதுங்கய்யா, சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பத்திரத்தை ஈடுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு மாதம் மாதம் இருபதாயிரமோ இருபத்தாயிரரூபா கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த காசை வச்சு நீங்கள் சாப்பிட்டு நிம்மதியாக இருங்க, வாழலாம். அதே போல் சொத்து வேணும்னு சொல்கிற மயனோ மகளோ வரும்போது ப பேங்க்காரங்க கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்கள் அப்பா இவ்வளோ பணம் வாங்கியிருக்காரு, இவ்வளோ பணத்தை கட்டுங்க, கட்டின ஒரு படம் உங்களுக்கு பத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொத்து வேணும்னா கட்டி வாங்கிட்டு போகட்டும். சொத்து வேணாம் அப்படின்னா அந்த பேங்க்காரங்களே அந்த வீட்டை ப வீட்டை விற்றுட்டு அவங்க எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்களோ வட்டி முதலும் அதை எடுத்துக்கிட்டு மிச்ச காசை கொடுப்பாங்க. இது நடைமுறையில் இருக்குது. இப்போ முடியாத காலத்தில் அப்பன் அம்மா அப்பா அம்மாவுக்கு பார்க்க வேண்டியது ம பிள்ளைகளோட கடமை. பார்க்க மாட்டேன்றா இந்த மாதிரி நடைமுறையை படுத்தலாம் அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னார். அதை நான் உங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்க உறவுகளுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் இந்த பதிவை போட்டேன். அன்பான உறவுகளே, வருத்தப்படாதீங்க. உங்கள் பேரில் வீட்டு பத்திரமோ சொத்தோ இருந்துச்சுன்னா அந்த பத்திரத்தை கொண்டு போய் பேங்கில் போய் அடமானம் வச்சு மாதம் உங்களுக்கு எவ்வளவு சேவை தேவைப்படுதோ நீங்கள் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழுங்க. சொத்து வேணும்னு நினைக்கிற உங்கள் பசங்க பொண்ணுங்க அந்த பத்திரத்தை மீட்டு அவங்க சொத்தை எடுத்துகிட்டு போகட்டும். எதுக்கு நீங்கள் போய் யார்கிட்டையும் போய் கை நீட்டி நின்று கை கையை கட்டி நின்று நின்று ஆயிரம் கொடு ரெண்டாயிரம் கொடு எதுக்கு கேட்குறீங்க? தேவையே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நடைமுறையில் இருக்குது, யூஸ் பண்ணுங்கள்.